பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. லேவியர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 19, இறை வார்த்தைகள் 2 மற்றும் 3. தூயோராய் இருங்கள், ஏனெனில் உங்கள் கடவுளும் ஆண்டவருமாகிய நான் தூயவர். நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் தாய் தந்தைக்கு அஞ்சுங்கள். என் ஓய்வு நாளை கடைபிடியுங்கள். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி செலுத்தி உம்மை ஆராதித்து உம்மை போற்றி புகழுகிறோம் அப்பா. ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிப்பதற்காக நீர் எங்களோடு கடந்து வந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, ஆசீர்வாதமான இறை வார்த்தையோடு நாங்கள் எங்களுடைய நாளை ஆரம்பிக்கும் பொழுது அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை நாடி உமது திரு சமூகத்தில் இருந்து ஜெபித்து நீர் வைத்திருக்கக்கூடிய அந்த நாளின் ஆசீர்வாதங்களை பற்றி கொண்டு நாங்கள் செயலாற்றக்கூடிய வேளையிலே நாங்கள் உமது உடன் இருப்பை உணர்கிறோம் அப்பா. அந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஏனென்றால் நீர் எங்களோடு இருக்கும் பொழுது நாங்கள் பாதுகாக்கப்படுகின்றோம். நீர் எங்களோடு நடக்கும் பொழுது நாங்கள் உமது பிரசன்னத்தை உணர்கின்றோம். நாங்கள் பயணிக்கக்கூடிய வேளையிலே உமது வலது கரம் எங்களை சிக்கன பிடித்திருப்பதை எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. அந்த தருணத்திற்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்திருக்கின்றீர் ஆண்டவரே. அதிகாலையிலே தவறாமல் இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கு கொண்டு என் ஆண்டவரிடம் நான் ஜெபிப்பேன், என் ஆண்டவரிடம் நான் பேசுவேன், என் ஆண்டவரிடம் நான் கேட்பேன் என்று சொல்லி ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் ஜெபித்த பொழுது அவர்களுடைய கூக்குரலை கேட்டு அற்புதம் செய்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, குழந்தை இல்லாத பாக்கியங்கள் இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். கற்பத்தின் கனியை ஆசீர்வதித்திருக்கின்றீர். திருமண தடைகளை நீர் எடுத்து மாற்றி இருக்கின்றீர். நோயாளிகளை குணமாக்கி இருக்கின்றீர். குறிப்பாக கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபித்த பொழுது ஆண்டவரே, இந்த கேன்சர் செல் எல்லாவற்றையும் நீர் எடுத்து மாற்றி புதியதாய் படைக்கப்பட்ட ஒரு மகனாக மகளாக நீர் ஒவ்வொருவரையும் மாற்றி இருக்கின்றீர். அதற்காக உமது திரு சமூகத்தில் நின்று உம்மை ஸ்தோத்திரித்து உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் உம்மை மகிமைப்படுத்துகிறார்களோ அவர்களை நீர் உயர்த்துகின்றீர். உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பழக்குகின்றீர். விழுந்த இடத்தில் இருந்து எழுந்து நடக்க செய்கின்றீர். பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கின்றீர், பரிசுத்தத்தை கொடுக்கின்றீர். யாரெல்லாம் தன்னுடைய தாய் தந்தையரை மதித்து நடக்கிறார்களோ அவர்கள் நீடூழி வாழ்க. அவர்களை பாதுகாக்க உமது வான தூதருடைய படையை நீர் அனுப்புகின்றீர். அந்த குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டதாய் இருக்கின்றன சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தந்தையரை தவிக்க விட்டு விட்டு நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று சொல்லி தன்னுடைய மனைவியோடு தங்கியிருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் தன்னுடைய தாய் தகப்பனை முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டு பாவம் செய்து தன்னுடைய தாய் தகப்பனுடைய கஷ்டங்களையும் வேதனைகளையும் புரியாதபடி அவர்களை வேதனைப்படுத்தி அவமானப்படுத்தி கண்ணீர் வர வைத்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பாவங்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் தாய் தகப்பனை அழ வைக்கிறார்களோ காயப்படுத்துகிறார்களோ அவர்களை உமது திரு சமூகத்திலிருந்து நீர் அப்புறப்படுத்தி விடுகின்றீர். ஆண்டவரே, இந்த நாளில் அறிந்தும் அறியாமலும் பிள்ளைகள் பாவம் செய்திருக்கலாம். அந்த பாவத்திற்கு தண்டனை கொடுத்து விடாதபடி உமது பேர் இரக்கத்தினால், உமது கல்வாரி இரக்கத்தினால் அவர்களை பாதுகாத்து நீர் அவர்களை கழுவி சுத்திகரித்திடுவீராக. ஏனென்றால் இந்த நாளில் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீர். நான் தூயவராய் இருப்பதை போல் நீங்களும் தூயவராக இருங்கள், நானே உங்கள் ஆண்டவர் என்று எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீர். அந்த வார்த்தையை விசுவசிக்கிறோம் சுவாமி. ஏனென்றால் தூய்மை இல்லாதவர் யாருமே கடவுளை காண முடியாது, உம்மை தரிசிக்க முடியாது. நாங்கள் வாசிக்கின்றோம் மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 8வது இறை வார்த்தையில், தூய உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள் என்று. ஆம் தகப்பனே, உம்மை காணவும் உம்மை நாடி தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே தூய்மை அடைந்து பரிசுத்தம் அடைந்து என் ஆண்டவரை தேடி இந்த நாளிலே வாழ்வார்களாக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, அதிகாலையிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய கஷ்ட நஷ்டங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், துன்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கண்ணீரை ஒப்புக் கொடுக்கின்றேன், வேதனையை ஒப்புக் கொடுக்கின்றேன் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே சீராக் 3வது அதிகாரம் 15வது இறை வார்த்தையிலே, உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார் என்று. ஆம் தகப்பனே, துன்ப நாளிலே நீர் எங்களை நினைவு கூறக்கூடிய தெய்வமாக இருக்கின்றீர். துன்பங்களோடு இருக்கும் பொழுது நீர் எங்களை காப்பாற்றுகின்றீர். நீர் எங்களை விட்டு வழி விலகி செல்லக்கூடிய தெய்வமாக இல்லை தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் இந்த நாளிலே பாவிகளாக இருக்கிறபடியினால் சில நேரங்களிலே உமது கரத்தில் இருந்து எதையும் பெற்றுக்கொள்ள முடிவது இல்லை. யார் யாரெல்லாம் உண்மையாக பாவ சங்கீர்த்தனம் செய்து உம்மை சொந்த மீட்பராக ஏற்றுக்கொண்டு என் ஆண்டவருடைய வழியில் நான் நடப்பேன் என்று தன்னை அர்ப்பணித்து இந்த அதிகாலையிலே உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பமும் ஆசீர்வதிக்கப்படும்படியாக அவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மன கலக்கத்தோடும் மனவேதனையோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய பெரியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், இளைஞர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், குழந்தை செல்வங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யோவான் நற்செய்தி 14வது அதிகாரம் 27வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் உள்ளம் கலங்கி விடாதபடி, மறந்து போய்விடாதபடி ஆண்டவரே, நெருக்கடியான வேளையிலே உம்மை நோக்கி மன்றாடக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 118வது அதிகாரம் 5வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நெருக்கடியான வேளையில் நான் ஆண்டவரை நோக்கி மன்றாடினேன், ஆண்டவரும் எனக்கு செவி கொடுத்து என்னை விடுவித்தார் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நெருக்கடியான சூழ்நிலையிலும் சரி, உடைந்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் சரி, நலிந்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் சரி, நொறுங்கிய நெஞ்சத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் சரி, ஒடுக்கப்பட்ட நிலையிலும் சரி, வேதனையுற்று போய் கலங்கி போய் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் சரி, உம்மை தேடி வரக்கூடிய பிள்ளைகளாய் நாங்கள் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. இந்த நாளிலே எனக்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன், அவர்களையும் ஆசீர்வதியும் அப்பா. ஆண்டவரே, யார் யாரெல்லாம் தன்னுடைய ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களும் அவருடைய குடும்பமும் மேன்மேலும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதை நாங்கள் அறிகின்றோம், இறை வார்த்தையில் வாசிக்கின்றோம். எனக்காக இதுவரை ஜெபித்த பிள்ளைகள் எல்லோருக்காகவும் நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எழுந்து நடக்க முடியாமல் படுக்கையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயினாலும், தோல் சம்பந்தமான நோயினாலும், வலி சம்பந்தமான நோயினாலும், நரம்பு சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை தொட்டு அந்த இடங்களிலே உமது பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு என் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணம் அடைவார்கள் என்று விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே அருமையான நாளிலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். என்னுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நோய்வாய்ப்பட்டு மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த அருமையான நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, தொடர்ந்து நீர் எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து விண்ணக வாழ்விற்கு உங்களை தயாரிப்பாராக. ஆமீன்.